10 நிமிஷத்தில் முளைக்கீரை பருப்பு போட்டு எப்படி கடையிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கட்டு கீரை அலசி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு வாணலில் தண்ணி ஊற்றி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு தக்காளி சின்ன சைஸு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொதி வரட்டும். தண்ணி கொதிக்குது. கீரை அள்ளி வச்சிடலாம். கீரை புரட்டி விட்டாச்சு. கீரை வெந்துருச்சு. இப்போ வடிகட்டிட்டு பருப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். கீரை இப்போ தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கீரைக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பருப்பு போட்டு சேர்த்துக்கலாம், வெந்த பருப்பு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் போட்டு கொர கொரன்னு அரைச்சா போதும். இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பருப்பு கீரை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாம் வாங்க.